வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு உன்னை. வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு உன்னை.
இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். அவர் பிரதியுத்தரமாக, என் பரமபிதா நடாத நாற்றெல்லாம் வேரோடு பிடுங்கப்படும் என்றார். இந்த உலகமானது ஆண்டவருடைய தோட்டமாயிருக்கிறது. எங்கே மனிதர்கள் இரண்டு பாகமாக பிரிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு கூட்டம் ஆண்டவரோடு ஒப்புரவாக்கப்பட்டவர்கள், மற்றொன்று ஆண்டவரை விரோதிக்கிறவர்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனிதர்களை தோட்டத்தில் நடப்பட்ட நாற்றுக்கு ஒப்பிடுகிறார். எந்த ஒரு தோட்டத்திலும் நாற்றானது தோட்டக்காரன் மூலமாக நடப்பட்டிருக்கும் அல்லது காட்டு நாற்றாயிருக்கும். எப்படியாக காட்டு நாற்றானது பிடுங்கப்பட்டு அக்கினியில் போடப்படுமோ அது போலவே யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் பாவ மன்னிப்பு பெறவில்லையோ அவர்கள் எல்லாருடைய முடிவு எரிநரகமாயிருக்கிறது. காரணம், அவர்கள் ஆண்டவர் மூலமாக நடப்படாத நாற்றாயிருக்கிறார்கள். ஆனால் யாரெல்லாம் மனுக்குலத்திற்காக சிலுவையில் மரித்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைத்து அவரை தங்கள் வாழ்க்கையின் கர்த்தரும் இரட்சகருமாக ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் ரட்சிப்படைகிறார்கள். அவர்கள் ஆண்டவர் மூலமாக நடப்பட்ட நாற்றாயிருக்கிறார்கள். மேலும் அவருடைய நன்மைகள் மற்றும் பாதுகாப்பை அடைகிறார்கள். பிரியமானவர்களே, நீங்களும் அப்படியே செய்ய வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.